ஒரு கோவில்னு சொன்னால் எந்த கோவிலுக்கு சக்தி இருக்கும், எங்கே போனால் பூஜைக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எந்த சேத்திராடனம் போகலாம். நம்ம சனாதன தர்மத்தில் சேத்திராடனம்னே இருக்குது. அதில் வந்து முக்கியமாக ஒரு கோவில் வந்து பிரசித்தி பெற்ற சக்தி உள்ள கோயில்னு சொன்னால் தீர்த்தம், ஸ்தலம், மூர்த்தின்னு மூணு அம்சங்களை சொல்லியிருக்கு. அந்த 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 கோயில் வந்து மூணை சார்ந்து இருக்கணும். மூணு இருக்கும், மூணு விஷயங்கள் இருக்கணும். அங்கே வந்து அந்த மூர்த்திக்கு வந்து ஒரு கீர்த்தி இருக்கணும். கீர்த்தினா சக்தி இருக்கணும். அப்புறம் வந்து அந்த ஸ்தலம் கஷேத்ராடனம், அந்த ஸ்தலத்துக்கு க்ஷேத்திரம், அது வந்து புண்ணிய புருஷர்களால், மகான்களால், ரிஷிகளால் வந்து ஆராதிக்கப்பட்ட இடமா இருக்கணும், வாழ்ந்த பூமியாக இருக்கணும். இதுக்கு வந்து ஸ்தலத்தினுடைய பெருமை. அடுத்து வந்து அங்கே தீர்த்தம், அங்கே ஒரு குளம் அல்லது ஒரு ஆறு அல்லது ஒரு சமுத்திரம், புண்ணிய தீர்த்தம் இருக்கணும். இந்த மூணு இருக்கிற இடத்துல போய் யார் ஒருத்தர் பூஜை பண்ணி பரிகாரம் பண்ணுறாலோ அவளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஆனால் கோயில்கள்லாம் தீர்த்தம்லாம் அவ்வளோ மண்டி கிடக்கிறது, அதெல்லாம் சரி பண்ணணும்.